நமஸ்காரம். என்றைக்கும் போல்தான் அன்றைக்கும் அந்த யானைக்கு அந்த நாள் உதித்தது. சுற்றிலும் பெண் யானைகள் புடைசூழ அந்த யானையானது எப்பொழுதும் நீராடும் அந்த பொய்கைக்கு சென்றது. நீராட்டத்தில் அந்த களியாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தது. ஈடுபட்டு கொண்டிருக்கும் அதே நேரத்தில் பகவானின் கைங்கரியத்திற்காக அங்கிருந்த தாமரை புஷ்பத்தை பறித்து கொண்டது. அதன் பின்பு நடந்ததுதான் அந்த யானை எதிர்பாராத ஒன்று. என்ன நடந்தது என்றால், ஏதோ ஒரு பாரம் கால்களில் பிடித்து இழுக்க ஆரம்பித்தது. யானை முதலில் சர்வ சாதாரணமாக நினைத்தது, என்னுடைய பலத்திற்கு கீழே இழுக்கும் அந்த பலம் ஒன்றும் ஈடு இல்லை என்று நினைத்தது. ஆனால் அந்த முதலையின் பலம் யானையின் பலத்தை விட மிகவும் பெரிய பலமாக இருந்தது. இழுத்து கொண்டே சென்றது. யானைக்கு இன்னும் நம்பிக்கை, என்னை போன்ற பலவான் இந்த சாதாரண முதலையிடம் சரணடைவதா என்று காலை மேலே இழுக்க ஆரம்பித்தது. முடியவில்லை. அப்பொழுது அந்த யானை என்ன நினைத்தது? என்னால் முடியவில்லை, இதோ என்னை சுற்றிலும் இவ்வளவு பெண் யானைகள் இருக்கின்றார்களே, அவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்னை காப்பாற்றி விடுவார்களே என்று நினைத்தது. அந்த பெண் யானைகள் சற்றே முயற்சித்தது. என்ன இருந்தாலும் சுயநலம் அதிகமாக இருக்கும் அல்லவா? எங்கே இந்த யானையின் காலை விட்டு தன்னுடைய கால்களை இந்த முதலையை பிடித்து கொண்டு விடுமோ என்று எல்லா யானைகளும் விட்டு சென்று விட்டன. இப்பொழுது இரண்டே இரண்டு பேர். இந்த சர்வபலம் பொருந்தியதாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆண் யானை, இரண்டாவது கால்களை மிகவும் வலுவாக பிடித்து இழுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முதலை. யார் ஜெயிக்கப் போகிறார்கள்? இந்த போராட்டம் ஒரு நாள் இரண்டு நாள் நடக்கவில்லை, பல ஆயிரம் ஆண்டுகள் நடந்ததாக கதைகள் கூறுகின்றன. முடியவில்லை யானையால். கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய வலுவை இழந்தது. எவ்வளவு நாள் தான் போராடுவது, விட்டு விடுவோமா என்று நினைத்தது. இன்னும் இன்னும் சுயமுயற்சியில் ஈடுபட்டது. ஒவ்வொரு முறையும் சுயமுயற்சியில் ஈடுபடும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பலத்தை இழந்து அந்த பொய்கையின் கீழே கீழே சென்று கொண்டிருந்தது. ஒரு கால் சென்றது, இரண்டாம் காலும் சென்றது, மூன்றாம் காலும் சென்றது, நான்கு கால்களும் சென்று விட்டது. இதோ யானை மூழ்கப் போகிறது, முதலைக்கு விருந்தாக போகின்றது. தன்னுடைய பலத்தையெல்லாம் இழந்தது. இனிமேல் எங்கே பலம், அனைத்தையும் இழந்து விட்டோமே என்று அப்பொழுது பகவானின் நினைப்பு தோன்றியது. இதோ இந்த பொய்கையிலிருந்து நான் ஒரு அழகிய புஷ்பத்தை பறித்திருக்கின்றேனே, தினமும் நீராடி விட்டு சென்று பகவானுக்கு அந்த புஷ்பத்தை அணிவிப்பேனே, இன்றைக்கு அணிவிக்க முடியவில்லையே, இவ்வளவு 100 ஆண்டுகள் போராடி இருக்கிறேனே, என்னால் அந்த புஷ்பத்தை பகவானுக்கு அணிவிக்க முடியவில்லையே என்று ஓ என்று ஓலமிட்டது. ஓ என்று ஓலமிட்டவுடன் அதன் வாயில் வந்தது ஆதி மூலமே என்று கதறியது. ஆதி மூலமே என்று கதறியவுடன் அனைத்து தேவர்களும் அவரவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆதி மூலம் யார் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் பகவானுக்கு அவனுடைய சொத்து ஆதி மூலம் தான் தான் என தெரிந்து ஸ்ரீமன் நாராயணன் போட்டது போட்டபடியே ஓடி வந்தார். அவர் வரக்கூடிய வேகத்தை பார்த்து கருடன் மேல் அமர்ந்து வருவார் என்றால் கருடனை தூக்கி தன்னுடைய தோள்களில் அங்க வஸ்திரமாக அணிந்து கொண்டு, என்னுடைய வேகத்திற்கு கருடனும் ஈடு கொடுக்க முடியாது, என்னுடைய பக்தன் ஓ என்று கதறும் பொழுது நான் எந்த வேகத்தில் வர முடியும் என்று மிகுந்த வேகத்துடன் வந்தாராம். அதைத்தான் நம்முடைய திருமங்கை ஆழ்வார் மிகவும் அழகாக சொல்லுகிறார். மீனமர் பொய்கை நாள் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்த கானமர் வேழம் கையெடுத்து அலற கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீர புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாட மாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. திருவல்லிக்கேணி கஷேத்திரத்திலே வரதன் இந்த மாதிரியான ஒரு கோலத்தில் தான் இதோ இப்பொழுது புறப்பட்டு விட்டேன் இன்றைய அந்த கோலத்தில் தான் நின்று கொண்டிருக்கின்றான். அப்படி பகவான் சென்றவுடன் நூறாறு ஆண்டுகள் பல யுகங்கள் தன்னுடைய சொந்த முயற்சியால் போராடியது அல்லவா அந்த யானை. ஆனால் பகவான் போய் ஒரு நொடியில் அந்த போராட்டத்தை தீர்த்து ஆனையின் துயரத்தை தீர்த்து புள்ளூர்ந்து கருடன் மேல் ஏறி சென்று நின்று ஆழி தொட்டானை. தன்னுடைய கைகளிலே இருக்கக்கூடிய அந்த சக்கராயுதத்தை பிரயோகித்து அந்த யானையின் துயரத்தை தீர்த்தான். ஒரு நொடியில் யானையின் துயரம் நீங்கியது. ஆம், நாம் நம்முடைய சொந்த முயற்சியால் ஏதேனும் முயற்சி செய்தோமானால் அதற்காக நூறாறு ஆண்டுகள் ஆகும். ஆனால் பகவானை சரண் புகுந்து பகவான் நமக்கு நம்முடைய சார்பாக அந்த இடத்திற்கு வந்தானானால் நம்முடைய துயரமானது ஒரே ஒரு நொடியில் தீரும் என்பதை மிகவும் அழகாக இந்த விருத்தாந்தமானது நமக்கு உணர்த்துகிறது. எந்த காலத்திலும் சுயமுயற்சியில் ஈடுபடாதீர்கள் நண்பர்களே. பகவான் இருக்கின்றான். வாயை திறந்து ஆதி மூலமே என்று கூப்பிட வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றான். ஏன் கூப்பிடாமல் வரமாட்டானா என்று கேட்டால் நம்முடைய வல்வினை அவனை தடுக்கும். வாயை திறந்து நாம் பகவானின் பெயரை உச்சரித்தோமே ஆனால் அந்த நேரத்திலே நம்முடைய வல்வினை நீங்கி விடுகின்றது. அதனால் பகவானுக்கு தடை ஏதும் ஏற்படுவதில்லை. உடனே வந்து அந்த நொடியில் நம்மை காத்து நமக்கு ஏற்படக்கூடிய அந்த துயரத்தை எல்லாம் நீக்கி நாம் படும் சந்தோஷத்தில் தன்னையும் ஈடுபடுத்திக் கொள்கின்றான் பகவான். இதுதான் கஜேந்திர மோட்ச விற்த்தாந்தம். நமஸ்காரம்.